Hello friends, welcome to Radhi's Kitchen. நான் உங்கள் இம்மா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் ரவா கேக் எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரவா கேக்கு ரொம்ப சுலபமாக வீட்டில் செய்யலாம். அந்த அளவுக்கு நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆல் என்ற பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க இந்த ரவா கேக் எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரவா கேக் செய்கிறதுக்காக இப்போ ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். இதில் 100 ml அளவுக்கு கெட்டியான தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் ரொம்ப புளிப்பு இல்லாத தயிராக பார்த்து வாங்கிக்கோங்க. இது கூடவே ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரையை பொடிச்சு வச்சுருக்கேன். அந்த சர்க்கரையை அப்படியே சேர்த்துக்கலாம். 100 கிராம் அளவுக்கு சர்க்கரையை நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிட்டு அதில் சேர்த்துட்டு இப்போ நல்லா கலந்து கொடுத்துடலாம். இந்த தயிரோடு சேர்ந்து இந்த சர்க்கரையெல்லாம் நல்லா கரைஞ்சி வந்துடுச்சு. கரைஞ்சி வந்ததுக்கப்புறமா இதில் நம்ம 100 ml அளவுக்கு வாசனை இல்லாத எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய்க்கு பதில் நீங்கள் வெண்ணெய் கூட இது போல் உருக்கிட்டு சேர்க்கலாம். இப்போ இந்த எண்ணெய் சேர்த்துட்டு இது போல் நல்லா கலந்து கொடுத்துடலாம். இந்த விஸ்கு வச்சு இந்த தயிரும் இந்த சர்க்கரையும் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு இந்த எண்ணெயில் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துடலாம். இப்போ இதில் 200 கிராம் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். வறுக்காத ரவை, வறுத்த ரவை எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல. ஆனால் நம்ம வறுக்கக்கூடாது. நம்ம கடையில் வாங்குகிற ரவையை அப்படியே எடுத்து இதில் நான் 200 கிராம் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் விஸ்கு வச்சு இது போல் நல்லா கலந்து கொடுத்துடலாம். இந்த ரவை நல்லா ஊறி வரணும். நம்ம சேர்த்துருக்க தயிர் சர்க்கரையிலேயே சேர்ந்து இதில் நம்ம பாலும் சேர்க்க போகிறோம். கொஞ்சம் நல்லா சூடான பாலை எடுத்து இதில் நம்ம சேர்த்துடலாம். கால் டம்ளர் அளவுக்கு பாலை சேர்த்துட்டு இப்போ நம்ம நல்லா கலந்து கொடுத்துடலாம். இந்த பால் சூடாக இருக்கிறதுனால இந்த ரவை நல்லா ஊறி வந்துடும். இந்த ரவை நல்லா ஊறி வர்றதுக்கு ஒரு கால் மணி நேரமாவது நமக்கு ஆகும். அதனால் இது போல் நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்து விட்டுட்டு இதை அப்படியே ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு கால் மணி நேரம் அது அப்படி இருக்கட்டும், இதை டிஸ்டர்ப் செய்ய வேண்டாம். இப்போ கால் மணி நேரம் ஆனதுக்கப்புறமா இப்போ நம்ம எடுத்துட்டு இதை நல்லா இன்னொரு தடவை கலந்து கொடுத்துடலாம். இப்போ இதில் நம்ம 100 கிராம் அளவுக்கு மைதா சேர்த்துக்கலாம். மைதா அப்படியே சேர்த்துட்டு இதையும் நல்லா இது போல் விஸ்கு வச்சு கலந்து கொடுத்துடலாம். இப்போ இதில் நம்ம பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுடர்லாம் சேர்க்க போகிறோம். கால் ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். இது கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூட 2-3 ட்ராப்ஸ் அளவுக்கு வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதையும் கலந்து கொடுத்துடலாம். கலந்து கொடுத்துட்டு இது போல் நமக்கு திக்கான பக்குவம் வருதுல. இந்த நேரம் நான் காசி வெத வெதப்பான பாலை தான், திக்கான பாலை கொஞ்சம் கொஞ்சமாக இது போல் சேர்த்து நான் கலந்து கொடுத்துக்கிறேன்.
பாலை ஒரே நேரம் நம்ம சேர்த்துட வேண்டாம். ஏன்னா ரொம்ப அதிகமாக பால் ஆயிடுச்சுன்னா அப்புறம் மாவு வந்து ரொம்ப தண்ணி ஆகிடும். நம்ம கலந்து கொடுக்குற இந்த மாவோட பக்குவம் பார்த்திங்கன்னா இட்லி பேட்டர்லாம் இருக்கும்ல, அந்த அளவுக்கு திக்னஸ் இருந்தால் போதும். இது போல் நல்லா கையை வச்சு அடித்து கலந்து கொடுக்கலாம். ஒரே சைடாக நம்ம இது போல் கலந்து கொடுத்துட்டு இப்போ இதில் 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் பவுடர் சேர்த்துக்கலாம். இந்த பால் பவுடர் சேர்க்கறதுனால இன்னும் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். இது ஆப்ஷனல் தான். சேர்த்துட்டு இப்போ இதையும் நல்லா கலந்து கொடுத்தாச்சு. இப்போ வந்து இந்த அளவுக்கு நான் திக்னஸ்க்கு நான் கலந்து கொடுத்துட்றேன். பாலை சேர்த்து சேர்த்து இது போல் நம்ம கலந்து கொடுத்தாச்சு. இந்த அளவுக்கு ஃப்ரீயாக நம்ம கலந்து கொடுக்க வருதில்ல, இதுதான் கரெக்டான பதம். இது அப்படி இருக்கட்டும். இப்போ நம்ம இதை நம்ம ஒரு கேக் ட்ரேயில் நம்ம மாற்றிடலாம். இப்போ ஒரு கேக் ட்ரேயில் பட்டர் ஷீட்டை போட்டுட்டு இதில் நம்ம கொஞ்சமாக ஆயில் சுற்றி அப்ளை பண்ணிவிட்டு இந்த கேக் பேட்டரை சேர்த்துக்கலாம். இந்த கேக் பேட்டரை நம்ம ஆஃப் அளவுக்கு ஊற்றினா போதும் இந்த ட்ரேயில். இது நல்லா அப்படியே 180 டிகிரியில் 30 மினிட்ஸுக்கு இது அப்படியே நம்ம பேக் பண்ணி வச்சிடலாம். இதை நம்ம டேப் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம இதை அப்படியே நம்ம மைக்ரோ ஓவனில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அப்படியே பேக் பண்ணி எடுத்தாச்சு. நல்லா ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகிடுச்சு. இப்போ கேக் வந்து நல்லா பேக் ஆகி வந்திருக்குல்ல. இப்போ நம்ம இந்த சைடெல்லாம் எடுத்து விட்டுடலாம். இது நல்லா எடுத்து விட்டுட்டு இதை அப்படியே நம்ம இந்த கேக்கு எடுத்துடலாம். இது நல்லா தட்டி விட்டுட்டு இது போல் நம்ம எடுத்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு சூப்பரான ரவா கேக்கு ரொம்ப டேஸ்டியாக ரெடியாக இருக்குது. எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக பார்க்கவே தெரியுது பாருங்கள். இந்த கேக் வந்து நல்லா சாஃப்டாக ரெடியாக இருக்குது. எந்த அளவுக்கு நல்லா பார்க்கும்போது தெரியுதுல்ல, நல்லா ஸ்பாஞ்சியாக இந்த கேக் நல்லா சாஃப்டாக ரெடியாக இருக்குல்ல. இப்போ நம்ம இதை எடுத்து நம்ம ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஸ்லைஸ் பண்ணதை எடுத்து அப்படியே சர்வ் பண்ணலாம். எவ்வளோ சுலபமாக இந்த கேக் செஞ்சுட்டோம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிகினர்ஸ் கூட ரொம்ப சுலபமாக செய்யலாம் இந்த கேக்கு. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.